வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு துணைப்பாடம் தான் வந்து குயிக்காக முடிச்சிடலாம். அதாவது புதிய நம்பிக்கை அப்படின்ற தலைப்பில் கமலாலயன் அவருடைய ஒரு ஸ்டோரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்துடலாம். இது வந்து இந்த கதை வந்து படிக்கணுமா அப்படின்னா படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவை கிடையாது, சிலபஸ்லேயும் வந்து கவர் ஆகாது, சரிங்களா? பட் இருந்தாலும் புக்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம இந்த குறிப்புகள் மட்டும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க. முன் தோன்றிய மூத்தகுடி குறிப்புகள் மட்டும் வந்து எளிமையாக ஒரு ஒன் டு டூ மினிட்ஸில் இது வந்து நம்ம முடிச்சிடலாம், சரிங்களா? அதான் புத்தகம் வந்து புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக்க பேசிக்கொண்டே வருகிறது. புத்தகம் ஒன்று ஒரு சிறு பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக்க பேசிக்கொண்டே வருகிறதா. உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி யாரை பற்றி இங்கே சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மேரி மெக்லியோட் பெத்யூன். நம்ம நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, பட் இருந்தாலும் தெரிஞ்சிக்க வேண்டியது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். சமையல் செய்தும் தோட்டமிட்டும் பொது இடங்களில் பாட்டு பாடியும் சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமானது. உலகெங்கும் மூலை முடுக்குகளில் உள்ள ஒடுக்கப்பட்ட கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களின் ஒரு குரலாக இருந்தவர் அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லியோட் பெத்யூன், சரிங்களா? பாருங்கள், அவங்களுடைய ஒரு ஸ்டோரி தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த மாபெரும் கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற தலைப்பில் நூலாக எழுதியிருக்காரு. யார் அப்படின்னா கமலா லயோன். அப்போ உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற தலைப்பில் ஒரு நூலாக எழுதியிருக்காரு. யார்? கமலா லயோன். அப்போ அந்த நூலில் உனக்கு படிக்க தெரியாது அப்படின்ற நூலில் யாரை பற்றியான தகவல்கள் இருக்கும்? மேரி மெக்லியோட் பெத்யூன் அவர்களுடைய தகவல் இருக்கும், சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல ஒரு ஸ்கூலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, கல்வி மறுக்கப்பட்ட சமூகங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்போது, சரிங்களா? கமலாலயன் அவருடைய இயற்பெயர் வந்து குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியுள்ளார், சரிங்களா? கமலாலயோன் அவர் எழுதின நூல் உனக்கு படிக்க தெரியாது. இது யார் ரிலேட்டட் அப்படின்னா மேரி மெக்லியோட் பெத்யூன் அவர்களுடைய ரிலேட்டடு இந்த தகவல். கமலாலயனுடைய இயற்பெயர் வந்து குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றியிருக்கார். இது முன்தோன்றிய மூத்த குடி பாருங்கள். கொற்கை கோமான் கொற்கையும், கொற்கை அப்படின்றது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி கொற்கை. இந்த கொற்கையும் பெருந்துறை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது எந்த நூலில் இருந்து கேட்பாங்க, எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு இந்த வரிகள் அப்படின்னா ஐங்குறு நூறு. கொற்கை அப்படின்னா ஐங்குறு நூறு, சரிங்களா? அதை வந்து பார்த்துங்க. எந்த மாவட்டத்தில் இருக்குது? தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இதுவும் வந்து கேட்பாங்க, சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த இயல் வந்து பார்க்கணும், சரிங்களா? அது அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நன்றி.